டூ பாயிண்ட் ஓ படத்தை தொடர்ந்து மீண்டும் Ranjith இயக்கத்துல ரஜினி நடிக்க இருக்க படத்துக்கு காலா அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. மே இருபத்தி எட்டாம் தேதி இந்த படத்தோடைய படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு படக்குழு சொல்லியிருந்தாங்க. ஹியூமா குரேஷி, சமுத்திரகனி உள்ளிட்டோர் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்க இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிறாரு. படத்தோட எடிட்டரா ஸ்ரீகர் பிரசாத், ஒளிப்பதிவாளரா முரளி, சண்டை பயிற்சியாளரா திலீப் சுப்புராயன் ஆகியோர் பணிபுரிய இருக்காங்க. காலா படத்தின் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய போஸ்டர்களை தயாரிப்பாளர் தனுஷ் வெளியிட்டிருக்காரு. இதனால இந்த படம் மூன்று மொழிகளையும் வெளியாகும் அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இந்த படம் குறித்து இயக்குனர் Ranjith என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காலா என்றால் காலன், யமன் என்று சொல்லலாம். கரிகாலன் என்ற பெயரோட பெயர் சொல் தான் காலா. கரிகாலன் என்ற தலைப்பின் சுருக்கமே காலா. மும்பையில இருபத்தி எட்டாம் தேதி படப்பிடிப்பு தொடங்குது. படத்துல வேறு யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்றத இன்றே விரைவில் அறிவிக்க இருக்கோம். படத்தின் வேலைகளை மும்முரமா தொடங்கி இருக்கோம். முதற்கட்ட படப்பிடிப்பு மும்பையிலும் அதனை தொடர்ந்து சென்னையிலும் படப்பிடிப்பு நடக்கும். இது ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த கதையா இருக்கும். கதையோட அடிப்படை குறித்து பின்னர் சொல்றேன். கரிகாலன் என்ற பெயர் ரஜினிக்கு மிகவும் பிடித்த பெயர். பட தலைப்பு காலா என்றவுடன் அவருக்கு மிகவும் பிடிச்சிருந்தது. பட வெளியீடு குறித்து இன்னும் எதுவும் முடிவாகல. ரசிகர்களை திருப்திப்படுத்தும் படமா ஆக்ஷன் காட்சிகளோட காலா இருக்கும். இப்படத்தோட பெயர்லயே படத்தின் சக்தி என்னவென்று தெரியும். நிச்சயமா நல்ல திரைப்படமா கொடுக்க முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.